ஓம் காளி சரணம். சித்தஞ்சி அம்மா பேசுகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பௌர்ணமி அமாவாசையில் நடக்கிற சர்வதோஷ நிவர்த்தி மந்திரப்பாவை குண்டலினி வேள்வி பற்றி தான். இது என்ன அற்புதமான யாகம், எல்லாரும் செய்யக்கூடிய யாகம் அப்படின்னா இது யாராலையும் செய்ய முடியாத ஒரு யாகம். இது சித்தர்கள் முறை. பத்ரகாளியுடைய பரிபூர்ண அருள் பெற்றால் மட்டும்தான் இந்த யாகத்தை செய்ய முடியும். உங்களுக்கு பேய் பிடிச்சிருந்தாலும் சரி, செய்வன இருந்தாலும் சரி, கண் திருஷ்டி இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, மருத்துவர்களே கைவிட்டு இருந்தாலும் சரி, புத்திர பாக்கியம் பத்து வருஷம் ஆச்சு, பாஞ்சு வருஷம் ஆச்சு, குழந்தை பிறக்கலனாலும் சரி, கல்யாணம் நடக்கலை, என் வாழ்க்கையிலே ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னாலும் சரி, ஏதோ ஒரு தோஷத்தில் நீங்கள் லாக்காக இருப்பீங்க. அந்த தோஷம் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த கர்மமாக இருந்தாலும் சரி, உன் முன்னோர்கள் செஞ்ச பாவ கர்ம தோஷங்கள் இருந்தாலும் சரி, சபிக்கப்பட்ட சில தோஷங்கள் பரம்பரை பரம்பரையாக அவங்க தலைமுறை தலைமுறை ஆட்டி படைச்சி அவங்க வாழ்க்கையில் ஒரு சூன்யம் பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு தொடர்ந்து கஷ்டங்களை கொடுக்கும். அந்த மாதிரியான தோஷங்கள் என்னன்னே தெரியாமல் வாழ்க்கையில் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் என்ன தான தர்மங்கள் செஞ்சாலும் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம வளர்ச்சி அடைய முடியாமல் இருக்கும். அந்த மாதிரியான தோஷங்களை தான் சர்வ தோஷங்கள் சொல்லுவாங்க. அது மனிதனுக்கு நூற்றி எட்டு வகையான தோஷங்கள் இருக்குது. அந்த தோஷங்கள் எல்லாம் நம்ம ஆன்மால பதிஞ்சிருக்குது. அந்த ஆன்மால இருக்கிற தோஷங்களை விடுபடுத்துறது எப்படி? ஏழு சக்கரங்கள் உடம்புல இருக்குது. அந்த ஏழு சக்கரங்கள்ல தான் அந்த ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மால இருக்கிற அந்த தோஷங்களை பிரித்து எடுத்து அதை மந்திரப்பாவையில் இறக்கி உச்சாட்டனம் செஞ்சு கலசம் நிறுத்தி பூஜை செஞ்சு மந்திர வேள்வி செய்யணும். அதில் சிவனும் காளியும் வர வச்சு தேவாதி தேவர்களுக்குண்டான அமிர்பகங்களை தந்து சகல தேவதேவர்களையும் திருப்திப்படுத்தி மந்திர உச்சாட்டனங்கள் படுத்தி அந்த கெட்ட சக்தியை அந்த மந்திரப்பாவையில் இறக்கி அந்த தோஷங்கள் கொண்ட அந்த மந்திரப்பாவையை அக்னி ஜுவாலையில் வரக்கூடிய சிவனும் காளியும் உங்களுடைய தோஷத்தை ஏற்று நிவர்த்தி செஞ்சு உங்களுக்குண்டான கர்ம வினையிலிருந்து விமோசனம் அளித்து உங்கள் வாழ்க்கையில் சகல விதமான நன்மைகளோட, ஐஸ்வர்யத்தோட, ஆரோக்கியத்தோட, நீண்ட ஆயுளோட நீங்கள் நினச்ச பிரார்த்தனை நிறைவேறத்துக்கும் உங்கள் வரம் பூர்த்தி அடையிறதுக்கு உண்டான வரத்தை சிவனும் காளியும் தரதான் இந்த சர்வதோஷ நிவர்த்தி மந்திரப்பாவி வேள்வி. இது பௌர்ணமி அமாவாசையில் ரொம்ப பக்தி சரத்தையோட விரதம் இருந்து அம்மா இதை வந்து செய்கிறேன். என்னுடைய நேரடி பார்வையில் நடக்கிற இந்த யாகத்தில் நீங்களும் கலந்துக்கலாம். நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, பௌர்ணமி அமாவாசையில் முன்பதிவு செஞ்சுட்டு நீங்கள் வாங்க. இந்த யாகத்தில் பங்கேற்று உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சகல தோஷங்களிலிருந்தும் நீங்கள் விடுபடுத்தி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் எதிரிங்க உங்களை பேப்பர் மாதிரி கொளுத்தி போட்டு நீ எதுக்குமே உருப்பட மாட்டே, எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீ இப்படி தான் கஷ்டப்பட்டு வனவாசப்பட்டு உன் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் நீ அழிஞ்சு போக போகிறேன்ட்டு யாரெல்லாம் உங்களை பார்த்து கேவலமாக நினச்சாங்களோ அவங்க முன்னாடி கம்பீரமாக புத்திரபாக்கியம் பெற்று திருமண வரம் பெற்று குடும்பத்தாரோட நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்து சகல சௌபாகியங்களும் பெறத்துக்குண்டான அற்புதமான யாகம்தான் இது. இது சித்தர்கள் உருவாக்கிய இந்த அற்புதமான மந்திரப்பாவை யாகம் நம்மளுடைய சிவகாளி சித்தர் பீடத்தில் நடக்குது. இது எங்கே இருக்குது இந்த சித்தஞ்சி சிவகாளி சித்தர் பீடம்னா, காஞ்சிபுரம் பக்கத்தில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தான் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் நம்மளுடைய சிவகாளி சித்தர் பீடம் அமைஞ்சிருக்குது. கீழ்கண்ட triple nine four eight one seven one eight செவன்ற தொலைபேசி நம்பருக்கு நீங்கள் அழைச்சிங்கன்னா அவங்க மற்ற விவரங்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் முன்பதிவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான மாற்றத்துக்குண்டான வழிவகைகளை செஞ்சுக்குங்க. ஓம் காளி சரணம்.